இந்த பரிசுகளை வழங்குவதற்கு தலைவர் அன்பு சகோதரி, கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு இருபத்தி ஐந்து ஆண்டு காலமாக அவங்க தான் அந்த ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவராக இருந்துட்டு இருக்காங்க. நம்முடைய அமைப்புக்கும் அவங்க எப்பொழுதும் அவரும் அவருடைய கணவரும் எப்பொழுதும் உறுதுணையா இருப்பாங்க. அவர்களை பரிசுகள் வழங்க மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றேன். இவர்களோடு மல்லிகா யுவராஜ் அவர்களையும் திருமதி கௌரி தனசேகரன் அவர்களையும் மேடைக்கு வருமாறு அழைக்கின்றேன். இவர்களோடு தமிழ்நாடு நாடார் உறவின்முறைகள் கூட்டமைப்பினுடைய தென்மண்டலத்தினுடைய தலைவர் அண்ணன் பாலமுருகன் அவர்களையும் தென்மண்டல துணைத் தலைவர் அண்ணன் ஜெயக்குமார் அவர்களையும் பரிசு வழங்க மேடைக்கு அழைக்கின்றேன்.
அடுத்ததாக கானா சிவானி கட்டாவில் இரண்டாவது இடம். மதுரையில் நடந்த டோர்னமெண்டில் கட்டாவில் முதலிடம், கும்தவில் இரண்டாவது இடம். கட்டாவில் முதலிடம், கும்தவில் மூன்றாவது இடம்.
தமிழ்நாடு நாடார் உறவின்முறைகள் கூட்டமைப்பின் வடக்கு மாவட்ட தலைவராக இருந்து திறம்பட செயலாற்றிக் கொண்டிருக்கின்ற அண்ணன் கராத்தேயின் செந்தில்குமார் நாடார் அவர்கள் மிகுந்த கராத்தேல பல மாநிலங்களுக்கு சென்று பல இடங்களுக்கு சென்று பல்வேறு விதமான பரிசுகளை பெற்று பெற்றுக் கொண்டிருப்பவர். கேரளா குமுளியில் நடைபெற்ற போட்டியில் அண்ணன் செந்தில்குமார் அவர்கள் கட்டாவில் முதலிடமும் கும்தையில் முதலிடம் பெற்று சிறப்பு செய்திருக்கின்றார்கள். உண்மையிலே அவர்களுக்கு கைகளை தட்டி மகிழ்ச்சியோடு அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். அவர்களுக்கும் இப்பொழுது
முறை கூட்டமைப்பின் சார்பாக நமது பிஷர்மேன் சங்கத்தில் இந்த விழாவில் இந்த நிகழ்ச்சி சீரும் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த விழா ஏற்பாடு செய்த நமது அண்ணன் குரு நாடார் அவர்களுக்கும் இங்கு வந்திருக்கும் அத்தனை நமது சொந்த பந்தங்களுக்கும் நமது சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் அண்ணன் காளிதாஸ் அவர்களுக்கும் இந்து நாடார் உறவுமுறை கமிட்டி நாடார் நாயகர் நாடார் கமிட்டி சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
நாயகர் இந்து நாடார் உறவுமுறை கமிட்டியினுடைய நிர்வாகிகள் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
Sivasarika, Anagha, Vaishnavi, Akshaya, Madhesh, Vaishnavi, Akshaya, Rajavarshini, Devika, Rajavarshini, Devika, Monish, Monish, high school first standard, Sugaina.
சுற்றி அதாவது கோயிலை விழுப்புவதற்காக ஏழு மணி நேரம் சிலம்பம் சுற்றிய மாணவர்கள் எல்லாருமே தொடர்ந்து ஏழு மணி நேரம் சிலம்பம் சுற்றி சாதனை படைத்த மாணவர்கள். இளமாறன், Ilamaran, Nitish Bala, Ashwin, Ashwin, Prabha, Prabha, Vasantha Prakash.
அவர்களின் நூத்தி இருபத்தி மூணாவது பிறந்த நாள் விழா. நமது இரத்த உறவுகள் அனைவரும் ஒன்று கூடி இந்த விழாவை அருமையாக நமது அகரக்கட்டு லூர்து நாடார் அவர்களுடைய தலைமையில் முயற்சியில் இந்த விழா அருமையாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த விழாவிற்கு சிறப்பு விருந்தினர்களாக மற்றும் அனைத்து உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கிற தமிழ்நாடு வணிகர் சங்கத்தின் சார்பாகவும் திருச்செந்தூர் வட்டார நாடார் வியாபாரிகள் சங்கத்தின் சார்பாகவும் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த நாடார்களுடைய வரலாறு மிகவும் சிறப்பான வரலாறு, சொல்லி மாளாது. அத்தனை ஒரு சிறப்புக்குரிய ஒரு சமுதாயம் நாடார் சமுதாயம். சேர சோழ பாண்டிய நாடார் மன்னர்களின் வாரிசுகள், கொற்கையை ஆண்ட பாண்டிய மன்னனின் பரம்பரையில் வந்தவர்கள், சிங்கத்தை அதன் குகையிலே சந்திக்கக்கூடிய வல்லமை படைத்த நாடார் இளைஞர்கள் இன்னைக்கு இங்கே கூடியிருக்கிறோம். திருச்சி சிவா போன்ற அரசியலே தெரியாத ஒரு நாகரிகமற்றவன் பெருந்தலைவர் காமராஜரை பற்றி அவனுக்கு ஒரு வார்த்தை கூட சொல்றதுக்கு அருகதை இல்லாதவன் தான் இன்னைக்கு நம்ம தலைவரை விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்கான். நான் அந்த விழாவுக்கு கொஞ்சம் காலதாமதமாக வந்தேன். மரியாதைக்குரிய அண்ணன் அவர்கள் எனக்கு அவ்வளவு சரியா தெரியாது. அண்ணன் பேசும்போது சொன்னாங்க, இவனெல்லாம் அரசியல் அனாதையாக ஆக்க வேண்டும். ஏன்னா இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளுடைய தலையெழுத்தை மாற்றக்கூடிய சக்தி நாடார்களுக்கு மட்டும்தான் இருக்கிறது. நாடார்கள் இல்லாத தொகுதியே கிடையாது. எந்த ஊர்ல போனாலும் நாடார் உட்கார்ந்து வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருப்பான். அந்த அளவுக்கு நாம் எல்லா தொகுதியிலையும் இருந்துகிட்டு இருக்கோம். இவனை மாதிரி ஆட்கள் எல்லாம் நம்ம புள்ளி வச்சு அடிக்கணும், அரசியல் அனாதையா ஆக்கணும். ஏன்னா நமக்குன்னு ஒரு வரலாறு இருக்குங்க.
நம்ம எப்படிப்பட்ட வரலாறுனா, கடவுளுக்கு கூட புறமுதுகை காட்டாதவர்கள் நாடார்கள். யாருக்கு? கடவுளுக்கு கூட நாடார்கள் புறமுதுகை காட்ட மாட்டார்கள். நீங்க நல்லா பாருங்க, நாடார்கள் வணங்கக்கூடிய கோவிலில் வயதானவர்கள் வந்தால் கடவுளை வணங்கிவிட்டு திரும்பி போக மாட்டார்கள், ரிவர்ஸ்லயே தான் போவாங்க. இதான் நீங்க பெரியவங்களை நல்லா பாருங்க, ரிவர்ஸ்ல தான் போவாங்க. கடவுளுக்கு கூட புறமுதுகு காட்டாதவர்கள். நக்கீரன் பரம்பரையில் வந்தவர்கள் நாம். பரமசிவன் கூட நம்ம சண்டை ஃபைட் பண்ணியிருக்கோம். அப்படிப்பட்ட வம்சம் நம்ம வம்சம், சாதாரண வம்சம் கிடையாது. இந்த நாடார்களுடைய குலத்தொழிலாக எல்லாரும் சொல்லுவாங்க பனை ஏறுவது என்று. அது நம்ம தாயான பத்திரகாளி. நாம் இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருந்தோம். வெற்றி தோல்வி வீரனுக்கு அழகு என்பது போல நமது மன்னர்கள் அங்கே சோழ மன்னன் மராட்டிய மன்னர்களால் தோற்கடிக்கப்பட்டது. இங்கே திருவிதாங்கூர் மன்னனாக சேர மன்னன் தோற்கடிக்கப்பட்டான். பாண்டிய மன்னன் நாயக்க மன்னர்களாக தோற்கடிக்கப்பட்டார். இந்த சமயத்திலே நம்மளுடைய சமுதாயத்தை முற்றிலுமாக கருவறுக்க வேண்டும் என்று திருவிதாங்கூர் சமஸ்தானம் ஒரு சட்டத்தை போட்டார். நாடார்கள் கண்டால் விடாத பள்ளம் வரையின பார்த்தா தொட்டாதான் தீட்டு, நாடார்களை பார்த்தால், அதாவது சாணான பார்த்தாலே தீட்டுன்னு சொல்லி ஒரு சட்டத்தை போட்டு நாடார்கள் திருவிதாங்கூர் மன்னர்கள் வரும்போது முகத்துல கோழையை போர்த்தி கொண்டு தலையில படுத்துக்கிடணும்னு சட்டம் போட்டான். ஏன் அந்த சட்டத்தை போட்டான்? ஏன்னா நாடார்கள் அத்தனை கலைகளையும் கற்றறிந்தவர்கள். எதிரிகளை வீழ்த்தக்கூடிய பல வர்ம கலைகளை படித்து வைத்திருந்தார்கள். நோக்கு வர்மம் அதிலே மிகவும் மோசமான கலை. யாரையாவது நேருக்கு நேர் பார்த்தால் அந்த நோக்கு வர்மத்தில் அவன் சுருண்டு விழுந்துருவான். இதுதான் திருவிதாங்கூர் சமஸ்தானத்துக்கு நம்மளை கண்டு பயம். இவனை பார்த்தாலே இவனை இது பண்ணியிருந்தோம், கோணியை போட்டு நம்ம கீழே படுத்துக்கணும்னு ஒரு சட்டத்தை போட்டான். இப்படிப்பட்ட நாடார்களுடைய வரலாறு மிகப்பெரிய வரலாறு. இந்த நாடார்களை இந்த நேற்று வந்து பையன் அரசியல்ல வந்தவன் இவன்லாம் நம்மளை என்னெல்லாம் எதுக்கு நோட்டி ராஜீவ்காந்தின்னு ஒருத்தன் நாடார் நம்ம பெருந்தலைவரை இழிவாக பேசுறதா அதுக்காக போராட்டங்கள் எல்லாம் நடத்தோம். இப்படி நிறைய விஷயங்கள் நாம் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கோம். அது மட்டும் இல்ல, நமக்கு பெரிய வரலாறுன்னு சொன்ன கரிகாலன் கல்லணையை கட்டும்போது எல்லா மன்னர்களையும் சிற்றரசர்களையும் பிடித்து அவர்கள் அப்படித்தான் அந்த காலத்துல செய்வாங்க. அடிமைகளாக வைத்து சோறை போட்டு வேலையை வாங்குவாங்க. அப்படி செய்யும் போது நம்மளுடைய மன்னர்கள் பொதி சுமக்க மாட்டேன், தலையிலே பொதி சுமக்க மாட்டேன் என்று சொன்னார்கள். அவங்க ஏன் அங்க காவலாளி அடிக்கிறான். மறுநாள் கரிகால மன்னனுடைய சபையிலே இது விசாரணைக்கு வருகிறது. ஏன் நீங்கள் தலையிலே பொதி சுமக்க மாட்டேன் என்று நேற்றைய தினம் கூட்டியீர்கள் என்று மன்னன் விசாரிக்கிறான். நாங்கள் நாடார் சமுதாயத்தை சார்ந்தவர்கள், தலையிலே பொதி சுமக்க மாட்டோம். மூளை இருக்கிற பகுதி தலை, அதனால் மூளை மழுங்கிவிடும். உனக்கு உன்னுடைய பொருளை கடத்தி தர வேண்டும், அதை நாங்கள் எப்படி வேண்டுமானாலும் கடத்தி தருவோம் என்று சொன்னார்கள்.
உனக்கு என்ன கேமரா? எங்கே எங் எங்கே வேணும்? என்ன வேணும்? சிம்பிள் மட்டுமா? மிரர்லெஸ் கேமராவா என்ன கேமரா?
துணிச்சலாக எடுத்து சென்று சொல்லக்கூடியவர்கள் தான் நாடார்கள்.
ஆமாம் ஆமாம், அவன் தான்.
அப்படிப்பட்ட நாடார் சமுதாயத்தை இன்னைக்கு கண்டவனும் பேசிக்கிட்டு இருக்கான்.
அப்படியா? தெரில, அவன் தான் நினைக்கிறேன்.
அதுக்கு நம்ம அண்ணன் சொன்ன மாதிரி அவர்களை அரசியல் அனாதையாக ஆக்க வேண்டும் என்றால் ஒரே வழி, வரக்கூடிய தேர்தலில் அவர்களை கருப்பு புள்ளி வைத்து காணாமல் ஆக்க வேண்டும்.
நம்பர் எனக்கு சரி, நான் ஃபோன் பண்ணி சொல்கிறேன்.
இப்படி நமது சமுதாயத்தை மீட்டெடுத்து வளர்த்து கொண்டு போவதற்கு நிறைய தலைவர்கள்லாம் உருவாகி இருக்கிறாங்க. இன்னைக்கு நம்ம அகரக்கட்டு லூர்து அண்ணன் நமது அனைவரையும், இந்த பாருங்க, நான் திருச்செந்தூர்ல இருக்கேன், எனக்கு ஒரு போன் மூலமா தகவல் சொல்லி நீங்க வரணும்னு சொன்னாங்க.
ஏன்னா அவன் வீடியோ கிட்டத்தட்ட தீபாவளி
இப்படி நம்ம ஒற்றுமையை எல்லா இடத்திலும் காமராஜருடைய புகழை பாடுவதற்காக, ஐயாவுடைய புகழ் எல்லாருக்கும் தெரியும்.
அவன் கேட்டான் ஃபோட்டோ எடுக்க மாதிரி.
இன்னைக்கு எல்லாம் வாட்ஸ்அப்லையும் பேஸ்புக்லையும் யூடியூப்லையும் எல்லாமே நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
எங்க? சரி.
யாருக்கும் புதுசாக எதையும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அத்தனை புகழுக்கு சொந்தக்காரர் காமராஜரை பற்றி ஒன்றே ஒன்று மட்டும், அவர் கையெழுத்திட்ட மறுபக்கத்தில் கையெழுத்திடுவதற்கு உலகத்திலே எந்த ஒரு தலைவருக்கும் அருகதை கிடையாது என்று கூறிக்கொண்டு, உழைப்பவரே உயர்ந்தவர், நாடாரே சிறந்தவர், நாடாரே சிறந்தவர் என்று கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
ஆ சரி.
நன்றி.
கிருஷ்ணகாந்த், பாலகிருஷ்ணன், குற்றாலம் காசிமேஜபுரம் இந்து நாடார் உறவுமுறை கமிட்டியினுடைய தலைவர் அண்ணன் நாராயணன் அவர்களையும் அன்போடு அழைக்கின்றோம். நிர்வாகியும் எங்களுடைய தமிழ்
M Saravanan, Subhadhiran.
மேகசபர்ணிகா, எழில்ஸ்ரீ,
அடுத்து பரிசுகள் வழங்க நம்முடைய என்னுடைய இனிய நண்பர்.
அவனிகா, தங்க, அர்ஜுன், ஜனனி, பாரத்லிங்கம், மணிதீபா, சபரீஷ்.
என்னைக்கு இன்னைக்கு வேட்டியை மாத்தினது அண்ணாச்சி தான் நீ காரணம்னு நான் சொல்லலாம். ஆனா என்ன காரணம்? அவ்வளவு வெறி, அவ்வளவு வெறி எனக்கு வந்து இல்லைங்கள. காமராஜர்னா பொதுவா இவங்களால என்னமோ சில்லத்தனமா நினைக்காங்க. அவங்க மத்தியில இப்ப சொன்னாங்க தெரியுமா, ஆர்ப்பாட்டம் சொன்னாங்கன்னா ஆர்ப்பாட்டம் ரெண்டு பச்சை உரைக்கணும் என்கிட்ட கேட்ட சொல்றேன். எத்தனை கிலோ வரும்? பரிமாற்றம் கொடுப்போம். இந்த வருஷம் சண்டை கட்டுவோம். யாருக்கு வசதி இல்லாம இருக்கும் சொல்லுங்க? இப்ப வளர்ச்சி வாங்கி இதை விட மேல வரணும், இதை விட மேல வரணும், அந்த அளவுக்கு கட்டணும். அதுக்கு நம்மளால முடிந்த வரையில் என்னோட ஒரு சின்ன வேண்டுகோள், ஒரு நாளைக்கு நான் உங்க வீட்டுக்கு வந்தா எனக்கு ஒரு டீ ஒரு வடை வாங்கி கொடுப்பீங்க, ஐம்பது ரூபா நம்ம செலவழிக்கும். அந்த ஐம்பது ரூபா போட்டீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு எவ்வளவு ரூபா ஆகுதுன்னு பாருங்க. அந்த ஊர் ஸ்கூலுக்கு இந்த மாதிரி கொண்டு வந்து ஒரு ரொம்ப கஷ்டப்படக்கூடிய பிள்ளைங்க நம்ம பிள்ளைங்க இருந்தால் அதுக்கு மேலால அந்த பிள்ளைங்களை நல்ல வளர்ச்சி கொண்டு வந்து பெரிய பெரிய படிப்பு பெரிய பெரிய பதவிக்கு நம்ம பிள்ளைங்க மொத்த பிள்ளைங்க வரணும். அப்படி வந்தா தான் நம்மளுக்கு அடுத்தடுத்து நமக்கு பெருமை கிடைக்கும். நன்றி, வணக்கம். ரொம்ப ஆதரவு பேச நினைக்கிறாங்க.